அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழை ஐந்துமைந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. சூடிக் கொடுத்த நாச்சியார் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய ஆழ்ந்த கருத்துக்கள் எல்லாம் நமக்கு சுருக்கமாக எளிமையாக தெளிவாக காட்டப்பட்டு வருகின்றதை அனுபவித்து கொண்டு வருகிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே முக்கியமான ஒரு விஷயம் உண்டு என்னால் அது பிராட்டியினுடைய புருஷகாரம் என்கிற விஷயம். எம்பெருமானை போய் நாம் பத்தும் பொழுது ஏதோ நாம் இருக்கிறோம், எம்பெருமான் இருக்கிறான், நமக்கு அவனை தெரியும், அவனுக்கு நம்மை தெரியும் என்று நேரே போய் நாம் எம்பெருமானை பற்றிவிடக்கூடாது. ஏனென்றால் நாம் நிறைய பாவங்களை செய்திருக்கிறோம். எம்பெருமான் ஸ்வதந்திரன், அவன் கேட்பாரற்றவன், யாரும் அவனை ஏன் இப்படி செய்தா என்று கேட்க முடியாது. நாம் போகின்ற சமயத்திலே அவன் குளிர்ந்த திருவுள்ளத்திலே சீத்தம் பிறந்தால் என்று சொல்கிறார்கள் ஆச்சாரியர்கள். எம்பெருமான் குளிர்ந்த திருவுள்ளந்தான். ஆனால் நம்மை பார்க்கும் பொழுது பா இத்தனை பாவமா நீ பண்ணியிருக்கிறாய் என்று நம்முடைய பாவக்கணக்கை ஒரு நிமிடம் அவன் எடுத்து பார்த்தான், திருப்பி பார்த்தானானால் அவனுக்கே கோபம் வந்துவிடும். அந்த அளவுக்கு நாம் தவறுகள் செய்திருக்கிறோம். அந்த குளிர்ந்த திருவுள்ளத்திலே சீத்தம் பிறந்தால் அவன் நம்மை எப்படி பொறுப்பான், நம்மை எப்படி அவன் ரட்சிப்பான், போ எல்லாத்தையும் அனுபவித்து விட்டு வா என்று தள்ளினாலும் தள்ளலாம். ஆனால் நம்ம அவன் ரட்சிக்கணும், தள்ளாமல் ரட்சிக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே என்ன இருக்க வேண்டும்? அங்கே பிராட்டி இருக்க வேண்டும். பிராட்டி என்பவள் கருணையே வடிவெடுத்தவள். அவளுக்கு இவன் பாபம் பண்ணியிருந்தாலும் சரி, புண்ணியம் பண்ணியிருந்தாலும் சரி, எதை பண்ணியிருந்தாலும் இவன் நம்முடைய பிள்ளை, நம்மை தவிர யார் இருக்கிறார்கள், ஏதோ அவன் தெரியாமல் பண்ணிவிட்டான், இவனை நாம் சேர்த்து கொண்டாக வேண்டும், இப்போ வந்து நம்முடைய காலிலே விழுகிறான், அதனால் இவனை நாம் தள்ளக்கூடாது என்று அவனுக்கும் எம்பெருமானுக்கும் அறிவுரைகள் வழங்கி அவள் என்ன பண்ணுவாள்? நம்மை சேர்ப்பிப்பாள். எம்பெருமானும் வேறு வழி இல்லாமல் சரி பிராட்டி சொல்லிவிட்டாள், இவன் பாவம் பண்ணினவன் தான், நியாயமாக இவனை தண்டிக்க வேண்டும், தள்ள வேண்டும், ஆனால் என்ன செய்வது, இவள் சொல்லிவிட்டாளே, இவளுக்காக இவனை நான் பொறுத்து கொள்கிறேன். குளிர்ந்த திருவுள்ளத்திலே சீத்தம் பிறந்தால் பொறுப்பது இவளுக்காக என்று பிள்ளைலோகாச்சாரியர் காட்டுகிறார். அப்படி அந்த பிராட்டியினுடைய நமக்காக பிராட்டி சிபாரிசு செய்கிறாரே, அதற்குத்தான் புருஷகாரம் என்று பெயர். இந்த பிராட்டியினுடைய புருஷகாரம் இல்லாமல் நாம் எம்பெருமானிடத்திலே போனால் என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. எப்பொழுதுமே வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்று அனுபவித்து கொண்டு வருகிறோமே, அந்த விண்ணோரிலே நித்தியசூரிகளிலே அந்த நித்தியசூரிகளுக்கெல்லாம் தலைவியாக அவள் முதன்மை பெற்று விளங்குபவள் யார் என்னால் பிராட்டி. அந்த பிராட்டியை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானை பத்த வேண்டும் என்பது சாரமான அர்த்தம். அது ரொம்ப முக்கியமான அர்த்தம், நாம் எப்பொழுதும் நினைவிலே கொள்ள வேண்டிய ஒரு அர்த்தம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே. அப்படிப்பட்ட பிராட்டி இந்த அவதாரத்திற்கு முக்கியமான மகிழ்ச்சியான நப்பின்னை பிராட்டி, அவளை புருஷகாரமாக முன்னிட்டு கொண்டு எம்பெருமானிடத்திலே போகிறார்கள். இந்த பாசுரம் முழுவதும் எம்பெருமானுடைய விஷயமே கிடையாது, எல்லாம் நப்பின்னை பிராட்டியினுடைய விஷயம்தான். அவளை எழுப்புகிறார்கள் என்பதுதான் இந்த 18வது பாசுரத்தினுடைய ஒரு அழகான அனுபவம். உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழும் குழலி கடதிரவாய் வந்தெங்குங் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன்மைத்துனன் பேர்பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே என்று நப்பின்னை பிராட்டியே, நேரே நப்பின்னை பிராட்டியே என்று சொல்லாமல் என்ன சொல்கிறார்கள்? நந்தகோபனுடைய மனாட்டு பெண்ணே, நந்தகோபனுடைய மருமகளே என்று எழுப்புகிறார்கள். ஏன் அப்படி எழுப்புகிறார்கள்? மூன்று பாசுரங்களாக நந்தகோபனுடைய பேரை விடாமல் சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். நாயகனாய் நின்ற நந்தகோபன், அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபன், உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் என்று நந்தகோபனுடைய பேர் வருகிறது. இங்கே நப்பின்னை பிராட்டி ஏன் இப்படி சொல்கிறார்கள் என்னால், என்ன வார்த்தையை சொல்லி எழுப்பினால் அவளுக்கு சந்தோஷம் வருமோ அந்த வார்த்தையை சொல்லி எழுப்புகிறார்கள். வீட்டில் குழந்தைகள் இருக்குன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லி எழுப்பணும்? அதிகாலையிலே குழந்தைகள் எழுப்புறோன்னா அதுக்கு பிடிச்ச விஷயத்தை சொல்லி தான் எழுப்பணும். உனக்கு பிடிச்ச இனிப்பை தருகிறேன், உனக்கு பிடித்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ எழுந்துடுடா கண்ணுன்னு சொல்லி எழுப்பணும். அப்போ தான் அந்த குழந்தை எழுந்திருக்கும். இது பெரியவர்களுக்கும் இதே ஒரு உதாரணம் பொருந்தும் என்று வைத்துக்கொள்வோம். அப்போ நப்பின்னைக்கு என்ன சொன்னால் பெருமை? கண்ணனுடைய பத்னியேன்னு சொன்னால் பெருமை இல்லையா? நந்தகோபனுடைய மருமகளேன்னு சொன்னால் தான் பெருமை. எப்படி தெரியும்? சீதா பிராட்டி சொல்லிக் கொள்கிறாள் ராமாயணத்தில். அப்படின்னா நான் யார் தெரியுமா? ஸ்னுஷா தசரதஸ்யாகம் சத்ரு சைன்ய பிரதாபினா.
ராமனுடைய மனைவின்னு சொல்லிக்கொள்ளவில்லை, நான் தசரதனுடைய மருமகள் என்று பெருமதோத்த சொல்லிக் கொண்டாள். அதனால் அதை சொன்னால்தான் அவளுக்கு சந்தோஷம் ஏற்படும் என்பதற்காக நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். அது நந்தகோபருக்கு என்ன விசேஷனம்? உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன். மத யானையை உந்தி தள்ளுபவராம் நந்தகோபர். ஓடாத தோள்வலியன் என்னால் போரிலே புறமுதுகிட்டு ஓடாதவர் என்று ரெண்டு விசேஷணங்களை சொன்னாள். ஆனால் யோசித்து பார்த்தால் நந்தகோபர் எந்த யானையை உந்தி தள்ளினார், எந்த போருக்கு அவர் போனார், அவர் எந்த போரிலே புறமுதுகிட்டு இடாமல் போர் புரிந்தார், அதெல்லாம் எந்த புராணத்திலையும் நமக்கு கிடைக்கவே இல்லையே. ஆனால் இவ வெறுமை சொல்கிறாளா, இல்லை ஒரு புகழ்ச்சிக்காக இல்லாததையும் பொல்லாததையும் சொல்கிறார்களா என்னால் அதற்கு ஆச்சாரியர்கள் சமாதானம் காட்டுகிறார்கள். என்ன அர்த்தம்? உந்து மதகளித்தன், மத யானையை உந்தி தள்ளினவன் யார் என்னால் கண்ணபிரான் குவலயாபீடம் என்கிற யானையை உந்தி தள்ளி இருக்கிறான். வல்லானை கொன்றானை மாத்தாரே மாத்தழிக்க வல்லானைன்னு பார்த்தோமே. அப்போ கண்ணபிரான் அந்த காரியத்தை செய்திருக்கிறான். ஓடாத தோல்வலியன், போரிலே புறமுதுகிட்டு ஓடாதவன் கண்ணபிரான். இதெல்லாம் இவனுக்கு எங்கிருந்து வந்தது என்னால் காரணகுணாகா காரியே சங்கிராமந்தி என்று சொல்வார்கள். காரணத்திலே ஒரு குணம் இருக்கிறது என்னால் அது காரியத்திலே தன்னிடையே வந்து சேரும். நூல் வெள்ளையாக இருக்கிறது என்னால் வஸ்திரம் வெண்மையாக வருகிறது. பானை பண்ணக்கூடிய மண் அது சிகப்பாக இருந்தால் பானையும் குடமும் சிகப்பாக வருகிறது. அப்போ காரணத்திலே என்ன இருக்கிறதோ அது காரியத்திலே வருகிறது என்று பார்க்கிறோமே. அது மாதிரி கண்ணனுக்கு இந்த குணங்கள் எல்லாம் இருக்கிறது என்னால் அது எங்கிருந்து வந்திருக்க வேண்டும்? தகப்பனாரான நந்தகோபுரத்திலிருந்து தான் வந்திருக்க வேண்டும். ஆனால் புராணங்களை எல்லாம் நாம் புரட்டி பார்க்கவே வேண்டாம். நந்தகோபர் எந்த யானையை தள்ளினார், எந்த போரிலே போனார்னு கண்ணன் பண்ணியிருக்கிறான். அப்போ நந்தகோபுரம் நிச்சயமாக பண்ணியிருப்பார் என்று இது ஒரு அர்த்தம் காட்டினார். இல்லை இல்லை, இதோட விசேஷமான ஒரு அர்த்தம் காட்டினார். என்ன, யானைன்னு சொன்னது யாருன்னா உண்மையான யானையை என்று கண்ணபிரானையே ஒரு யானையாக வைத்து இங்கே சொல்லுகிறார்கள். கண்ணபிரான் என்ன தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப படு மும்மத புனல் சோர வாரணம் பைய நின்னூர்வது போல் என்று பெரியாழ்வார் கண்ணனை யானையாகவே நினைத்து பாடுகிறார். அவன் ஒரு யானை, யானை எப்படி நடந்து வருமோ அது மாதிரியே அவன் நடந்து வருகிறான் என்று பெரியாழ்வார் பாடினார். அதனால் கண்ணபிரான் ஒரு யானை. அந்த கண்ணபிரானை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்து கொண்டிருக்கிறார்கள். மத யானையாகிற கண்ணபிரானை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறாரே நந்தகோபர். அப்ப மத யானையை உந்தி தள்ளினவர் என்னால் கண்ணபிரானாகிற மத யானையை உந்தி தள்ளினவர் நந்தகோபன். அப்படி உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே என்று பெருசாக எழுப்பினான். நான் நப்பின்னை பிராட்டி அவள் உணர்ந்தாள். உணர்ந்த உடனே அவளுக்கு ஒரு சின்ன சந்தேகம். என்ன சந்தேகம் என்னால், இந்த திருவாய்ப்பாடியிலே கண்ணன் பிறந்த பிற்பாடு நந்தகோபனுக்கு மருமகள் இல்லாதவர்களோட பெண்ணும் உண்டா? அதனால் இவர்கள் நம்மைத்தான் எழுப்புகிறார்கள் என்று எப்படி நாம் கொள்ள முடியும்? அதனால் அவள் என்ன பண்ணாள்? எழுந்திருக்கவில்லை, பதிலும் சொல்லவில்லை. எல்லாரும் தான் நந்தகோபனுடைய மருமகள். திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பஞ்சலட்சம் குடி பெண்கள் ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுமே அங்கே பெண் பிள்ளைகளுமே கண்ணன் நந்தகோபனுடைய மருமகள்கள் தான். நான் மட்டும் என்று நான் ஏன் நினைக்க வேண்டும் என்று பதில் சொல்லாமல் இருந்தாள். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். நப்பின்னாய் என்ன அந்த நப்பின்னை பிராட்டி, அவளுக்கு ஏன் நப்பின்னை என்று பெயர் என்னால் பின் அழகு ரொம்ப அழகாக இருக்குமா அவள் கூந்தல் அழகு. அது துப்புடை ஆயர்கள் தம் சொல் வழுவாதொருகால் தூய கருங்குழல் நல் தோக மயிலனைய நப்பின தந்திரமா நல்விடையழத்த. அவளுடைய கூந்தல் எப்படி இருக்குன்னா தூய கருங்குழல் நல் தோக மயிலனைய மயில் தோகையை விரித்தாற் போலே அவளுடைய கூந்தல் அழகு இருக்கும். அதனால் பின்னழகு புரிந்தியவள், அதனால் அவளுக்கு பின்னை நப்பின்னை என்ன பெயர். நல் பின்னை நப்பின்னை என்ன ஒரு அர்த்தம். இல்லை என்றால் இன்னொரு அர்த்தம் என்ன காட்டுகிறார்கள்? நப்பின்னை பிராட்டி என்பவள் நீலாதேவியினுடைய அவதாரம். எம்பெருமானுடைய பத்னிமார்களிலே ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி என்று சொல்கிறோமே. அப்ப ஸ்ரீதேவிக்கும் பூதேவிக்கும் பிற்பட்டவள் யார் என்னால் பின்னால் இருக்கக்கூடிய பத்னி அவள் நீலாதேவி. அதனால் அவளுக்கு பின்னை என்று பெயர். அதனால் அந்த பின்னை என்கிற பெயர் இவருக்கு வந்துவிட்டது. நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்று சொன்னாள். சரி, நம்மைத்தான் எழுப்புகிறார்கள், இருந்தாலும் நாம் பதில் சொல்லாமல் இருந்து விட்டால் நாம் உள்ளே இருக்கிறோம் என்று தெரியாமல் இவர்கள் சென்று விடுவார்கள் என்று பதில் சொல்லாமலே இருந்தாளாம் நப்பின்னை பிராட்டி. உடனே அவர்கள் என்ன சொன்னா அதை புரிந்து கொண்டு வெளியிலே இருப்பவர்கள் கூப்பிடுகிறார்கள். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். அம்மா, நீ வாயை திறக்காமல் இருக்கலாம், ஆனால் வாயை திறக்காமல் இருந்தால் நீங்கள் இல்லை என்று நாங்கள் நினைத்து விட மாட்டோம். ஏனென்றால் நீ இருக்கிற இடத்தை உன்னுடைய கூந்தல் மணம் அது காட்டி கொடுத்து விடுகிறதே. கந்தங்கமழும் குழலி. வேதத்திலே சொல்லுவார்கள், யதா விரக்ஷஸ்ய சம்புஷ்பிதஸ்ய தூராத் கந்தோவாதி ஏவம் புண்ணியஸ்ய கர்மணோ தூராத் கந்தோவாதி. சில மரங்கள் இருக்கின்றனவே, அந்த மரத்திலே என்ன இருக்குன்னா தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுதே நாம் ஓஹோ இந்த மரம் இருக்கிறதுன்னு அந்த கந்தம் காட்டி கொடுத்து விடும். அதுபோல புண்ணியத்தை செய்பவர்கள் அவர்கள் தூரே இருந்து நாம் பார்க்கும் பொழுதே அவர்களுடைய கந்தம் மனம் நமக்கு காட்டி கொடுத்து விடும் என்று வேதம் சொல்கிறது. இந்த வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழிலே இதையேத்தான் சொல்கிறார்கள். அங்கே அடியவர்களை சொல்லும் பொழுதும் வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் என்ன அவர்களுடைய கந்தத்தை இட்டு சொன்னார்கள். இங்கே நப்பின்னை பிராட்டியை சொல்லும் பொழுதும் அந்த கந்தத்தை இட்டு கந்தங்கமழும் குழலி கடை திறவாய் என்ன கடவை திறக்க வேண்டும், பொழுது விடிந்து விட்டதுன்னு சொன்ன. சரி, மறுபடியும் உள்ளே இருப்பவள் நப்பின்னை இந்த கோபிகை போலே அவள் ஆரம்பித்து விட்டாள். இன்னும் பொழுதெல்லாம் விடியலை, நடுராத்திரி தான் நாம் இருக்கிறோம், பொழுது விடிந்ததற்கு என்ன அடையாளம் என்று கேட்டாள். சொன்னார், வெளியில் இருப்பவர்கள் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். அம்மா, கோழிகளெல்லாம் இங்கே கூவ ஆரம்பித்து விட்டன, சேவல்கள் எல்லாம் கூவ ஆரம்பித்து விட்டன. அது பொழுது விடிந்தால் தானே அந்த காரியம் நடக்கும், அதனால் இதுதான் அடையாளம், பொழுது விடிந்து விட்டது என்று சொன்னார். உடனே உள்ளே இருக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டி பதில் சொல்கிறாள். என்ன பதில்? இதெல்லாம் ஜாமக்கோழி கூவுறதெல்லாம் பொழுது விடிந்ததற்கு அடையாளம் என்று, அது ஒவ்வொரு ஜாமத்துக்கும் கூவிக்கொண்டே தான் இருக்கும், இது பொழுது விடிந்ததற்கு அடையாளம் அன்று, பொழுது விடிந்த பிற்பாடு நான் வருகிறேன் என்று சொன்னாள். வேறொரு அடையாளம் சொல்கிறார்கள். என்ன அடையாளம்? மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். இந்த குயில்களெல்லாம் விரும்பி வர்த்திக்கின்ற இடம் மாதவி பந்தல் என்கிற அது ஒரு இடம். அந்த இடத்திலே குயில்களெல்லாம் வந்து விட்டன. எல்லாம் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் என்று சொன்னார்கள். குயில்களெல்லாம் கூவ தொடங்கிவிட்டன. பொழுது விடிந்தாத்தானே இது நடக்கும், அதனால் பொழுது விடிந்து விட்டது. உள்ளே இருக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டி பதில் சொல்கிறாள், எல்லாம் பொழுது விடிந்ததற்காக இந்த குயில்கள் எல்லாம் கூவவில்லை, நீங்கள் பண்ணுகின்ற ஒரு ஆரவாரத்தை கேட்டு அந்த குயில்களெல்லாம் கூவுகின்றன என்று எதை சொன்னாலும் உள்ளே பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். ஜன்னல் வழியாக பார்க்கிறார்கள் அந்த நப்பின்னை பிராட்டி எப்படி அவள் உறங்கிக் கொண்டிருக்கிறாள், சயனித்துக் கொண்டிருக்கிறாள். இப்போ பார்த்தா ஒரு கையிலே அவளும் கண்ணபிரானும் இரவு பந்து விளையாடி அந்த பந்தை கையிலே வைத்து கொண்டிருக்கிறாள் நப்பின்னை பிராட்டி. ஒரு கையிலே பந்து வைத்து கொண்டிருக்கிறாள், ஒரு கையிலே கண்ணனை பிடித்து கொண்டிருக்கிறாள். இந்த சேவையை, அற்புதமான காட்சியை இவர்கள் வெளியிலிருந்து பார்க்கிறார்கள். உடனே பந்தார் விரலி என்ற விஷயத்தை புரிந்து கொண்டு விட்டார்கள். என்ன நடந்தது? நேற்று இரவு இருவருக்கும் பந்து விளையாட்டு நடந்தது. அந்த விளையாட்டிலே கண்ணன் தோற்றுவிட்டான், நப்பின்னை பிராட்டி ஜெயித்து விட்டாள். அந்த பெருமிதம் தோற்ற அவள் கையிலே அந்த பந்தோடு அவள் சயனித்துக் கொண்டிருக்கிறாள். தோற்ற கண்ணனையும் ஒரு கையால் பிடித்து கொண்டிருக்கிறாள். பந்தார் விரலி என்ன நீ பந்து, அவங்க இந்த கதையை தெரிந்து கொண்டார்கள். இவர்கள் அவளை பார்த்து அழைத்து, நாங்கள் வந்திருக்கிறோம். எதற்காக வந்திருக்கிறோம்? உன் மைத்துனன் பேர் பாட, உன்னுடைய மணாளனான கண்ணபிரான் அவனுடைய புகழை பாடுவதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாள். என்ன புகழ் அவனுக்குன்னா, அவனுடைய தோல்விக்கு ஒரு சகசிரநாமம் பாடுவதற்காக வந்தோம்னு சொன்னான். நேற்று அவன் தோத்தானோ இல்லையோ, உன்னுடைய விளையாட்டு, உன்னோட விளையாட்டிலே அவன் தோற்றானோ இல்லையோ, அவனோட தோல்வியை நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அந்த தோல்விக்கு நாம் கிண்டல் பண்ணி ஒரு சகசிரநாமம் பாடப்போகிறோம் என்னும் உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து மகிழ்ந்து வந்து திறவாய். நீ எழுந்திருந்து வந்து எங்களுக்கு திறக்க வேண்டும், கதவை திறக்க வேண்டும். எப்படி வர வேண்டும்? செம் தாமரை கையால், தாமரை போன்ற உன்னுடைய திருக்கைகளாலே, அந்த திருக்கைகளிலே சீரார் வளை ஒலிப்ப, வளையல்களெல்லாம் அவள் அணிந்து கொண்டிருக்கிறார்களே அந்த வளையோசை, நீ வந்து எழுந்திருந்து வந்து கதவை திறந்து பிற்பாடு நாங்கள் உள்ளே வருவதெல்லாம் இருக்கட்டும், அந்த எழுந்திருக்கும் பொழுது அந்த வளையோசை கேட்குமே, அதுவே எங்களுக்கு போதும். ஆஹா, நப்பின்னை உணர்ந்து விட்டாள், எழுந்து விட்டாள், இனிமே நம்முடைய காரியம் நிச்சயமாக நடந்துவிடும் என்று அதற்கே நாங்கள் ஆறியிருப்போம். செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய், மகிழ்ந்து வந்து திறவாய். சந்தோஷமாக நீ எங்களுக்காக வந்து கதவை திறக்க வேண்டும். கதவை திறந்து நாங்கள் உள்ளே, கதவை திறந்த பிற்பாடு உள்ளே வர வேண்டும். உள்ளே வந்து கண்ணபிரானை துயிலெழுப்ப வேண்டும் என்று நப்பின்னை பிராட்டியை துயிலெழுப்புவதாக இந்த 18வது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம். பாசுரத்தில் பார்த்தா நப்பின்னை பிராட்டியினுடைய பிரபாவம் தான் முழுவதுமாக இருக்கிறது. கண்ணனுடைய பேரே வரல, உன் மைத்துனன் அப்படின்னு சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். அது மாதிரி ஏதோ தொட்டுக்கிறதுக்காக கண்ணனை இங்கே சொன்னார்களே தவிர முழுவதுமே நப்பின்னை பிராட்டியினுடைய பிரஸ்தாபம் தான். அந்த மாதிரி ஒரு திவ்யதேசம் உண்டா என்னால் நிச்சயமாக உண்டு. நாச்சியார் கோயில் என்கிற திவ்யதேசம், திருநறையூர் என்ன ஆழ்வார் காலத்திலே பேர். இப்பொழுது கும்பகோணத்துக்கு அருகிலே நாச்சியார் கோயில்னு சொன்னால்தான் எல்லோருக்கும் தெரியும். இந்த திவ்யதேசத்தில் என்ன விசேஷம் என்னால் எல்லா பெருமகளுமே நாச்சியாருக்கு தான். பெருமாள் வெறுமை கூட நிற்பார், திருநறை நம்பி, திருநறையூர் நம்பி என்று அவர் நாச்சியார் கூட அவர் இருப்பார். சரித்திரம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். மேதாவின்னு ஒரு மகரிஷி இருந்தார். அந்த மகரிஷிக்கு பெரிய பிராட்டியார், அவள் வஞ்சுளவள்ளி என்று அவள் பெண்ணாக பிறந்தாள். அவளை கல்யாணம் பண்ணிக்க வேண்டும் என்று அங்கே பெருமாள் சீனிவாசர் வந்தார். வந்தால் அவர் என்ன சொல்லிவிட்டார், என் பெண்ணை ரொம்ப செல்லமாக வளர்த்து விட்டேன், இன்னொரு இடத்துக்கு போய் அவளுக்கு அடங்கியெல்லாம் வாழ தெரியாது என்று சொன்னார். சரி, நான் இந்த ஊரிலே இருந்து விடுகிறேன், வீட்டோட மாப்பிள்ளையாக ஊரோடு மாப்பிள்ளையாக நான் இங்கே இருந்து விடுகிறேன், உன்னுடைய பெண்ணுக்கு நீர் எவ்வளவு செல்லம் கொடுத்தீரோ அதை எதையுமே மாற்றாமல் நான் நடந்து கொள்கிறேன் என்று. என்ன அந்த கோயிலில் விசேஷம், புறப்பாடு நடந்தால் முதலிலே தாயாருக்கு தான் புறப்பாடு, பின்னால் தான் பெருமாள் வருவார். திருவாராதனங்களோ தளிகைகளோ எது பண்ணாலும் எல்லாம் முதலிலே தாயாருக்கு தான், பிற்பாடு தான் பெருமாளுக்கு. அத்தனை பிராதானியமும் தாயாருக்கு தான். பெருமாள் என்பவர் இருக்கார்ன்றதே நமக்கு யாராவது சொன்னாதான் தெரியுமே தவிர இல்லைன்னா அவர் பின்னாடி தான் இருப்பார். அப்படி இந்த பாசுரத்தினுடைய அனுபவம் எப்படி இருக்கிறது என்னால் நீலாதேவியினுடைய அனுபவம். அங்கேயும் நீலாதேவி தான் வஞ்சுளவல்லியாக அவதரிக்கிறாள் என்று புராணங்களிலே பார்க்கிறோம். ஆக இப்படி இந்த ஒரு அழகான ஒற்றுமையின் காரணமாக இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் திருநறையூர் நாச்சியார் கோயில் கல்கருட சேவை என்று ரொம்ப பிரசித்தி பெற்ற அந்த கல்கருட சேவை உலகத்திலே நாம் எங்கேயும் சேவிக்க முடியாது, இந்த திவ்யதேசத்திலே மட்டும்தான் சேவிக்க முடியும். அந்த நாச்சியார் கோயில்தான் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது என்று காஞ்சி சுவாமி நிர்வகித்து காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் AstroVed Tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.